Bhagyalakshmi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கோபி வீட்டுக்கு வந்ததுமே பாக்கியா கிட்ட போயிட்டு, பாக்கியா நீ என்ன தான் நினச்சிட்டு இருக்க? ஒரு நாள் ஃபுல்லாக நான் ஸ்டேஷனில் இருந்தேனே, என்னை பார்க்கறதுக்காக கூட நீ வரல, நான் உனக்கு அவ்வளோ வேண்டாதவனா ஆயிட்டேனா சொல்லு ராதிகா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு ராதிகாவுடைய அம்மா இருந்துட்டு, மாப்பிள்ள இப்போ தான் நீங்கள் ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்கீங்க, வந்தும் வராதம்மா இப்போ ராதிகா கூட சண்டை போடணுமா, வந்து சாப்பிட்டு அப்புறமா பேசிக்கலாம் வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கோபி இருந்துட்டு, இல்லத்த எனக்கு சாப்பாடும் வேணாம் எதுவும் வேணாம், ராதிகா நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேசாம இருந்தா என்னதான் அர்த்தம், அப்படின்னா நான் உனக்கு வேணாவா சொல்லு ராதிகா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு ராதிகா இருந்துட்டு, ஆமா கோபி நீங்க எனக்கு வேணாம், நான் உங்களை டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு ராதிகாவுடைய அம்மாவும் கோபியும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ராதிகா இதுதான் உன்னுடைய முடிவா சொல்லு ராதிகா அப்படின்னு கோபி கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு ராதிகா இருந்துட்டு, என்னுடைய முடிவுல எந்த மாற்றமே இல்லை, இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.